இஸ்லாத்துக்கு புறம்பான செயல்களையும் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. அதாவது அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துக்கு புறம்பான ஷியாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கைவாதிகள் இஸ்லாத்தில் மிகவும் ஒரு உன்னதமான இடத்தை பிடித்து கொண்டிருக்கின்ற, இஸ்லாத்துக்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களாக இருக்கட்டும், சுகங்களாக இருக்கட்டும், தன்னையே அர்ப்பணம் செய்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை மிகவும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அன்பார்ந்தவர்களே. அதாவது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலா இருக்கின்றதல்லவா, அந்த ரவுலாவுக்கு பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய கபரும், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய கபரும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் இன்று சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை விமர்சிப்பதற்கு ஏன் இவ்வளவு கொடூரமான ஒரு முயற்சியை முன்னெடுக்குகின்றார்கள் என்பதில் நம்மவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. அதாவது கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தனக்கு மிகவும் பிடித்த ஒரு நேசராகவும், தனக்காக வேண்டி, தன்னுடைய இஸ்லாத்துக்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களாக இருக்கட்டும், தன்னையே அர்ப்பணம் செய்த சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை விமர்சிக்கின்றார்கள் அன்பார்ந்தவர்களே. முதலாவது இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உதாரணமாக சஹாபாக்களை ஒருவன் சஹாபி இல்லை என்று சொன்னால் அது மிக பெரும் பாவமாக கருதப்படுகின்றது. அதே போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை சஹாபி இல்லை என்று சொன்னால் அவன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகின்றான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர் என்பதாக, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தோழர் என்பதாக குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதற்கு தப்சீர் செய்கின்ற இமாம்கள் கூறுகின்றார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை எவன் ஒருவன் சஹாபி இல்லை என்று சொல்கின்றானோ அவன் காபிராகி விடுகின்றான் என்பதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் எவ்வாறு அடங்கப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று ஷியாக்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் அடங்கப் பெறுவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை.